வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Ashwin Anderson மோதல், கடும் வாக்குவாதம், களத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். அதாவது England வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சனும் அஸ்வினும் பலமுறை களத்திலும் வெளியிலும் ஒருவரை ஒருவர் சீண்டியவர்கள். இந்த நிலையில்தான் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் Anderson பந்து வீச வரும்போது Ashwin தேவையின்றி அவரை சீண்டும் செயல்களில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் போட்டியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த போட்டியில் india முதல் நாள் ஆட்டத்தில் 6 விக்கெட் இழப்பிற்கு 336 ரன்கள் எடுத்த நிலையில் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் ஜெய்ஸ்வால் Ashwin தொடர்ந்து பேட்டிங் செய்ய வந்தார்கள். England அணி இரண்டாம் நாளில் முதல் ஓவரை வீச ஆண்டர்சனை அழைத்தது. அவர் பந்து வீச்சில் ஜெய்ஸ்வால் ரன் குவிக்க முடியாமல் திணறினார். இந்த நிலையில்தான் ஆண்டர்சனை வெறுப்பேற்ற நினைத்த Ashwin எதிர்முனையில் நின்று கொண்டிருந்த போது வேண்டுமென்றே Anderson பந்து வீச ஓடி வரும்போது தன் கையை தூக்கி காண்பித்தார். அதனால் Anderson கவன சிதறல் ஏற்பட்டு பாதி தூரம் ஓடி வந்ததுடன் நின்றார். பின் அம்பையரிடம் Ashwin கையை தூக்கி தன் பந்து வீச்சை குழப்ப முயல்கிறார் என்று புகார் கூறினார். அதன் பின்னர் அஸ்வினும் ஸ்டம்புகளுக்கு மிக அருகே நின்று கொண்டு இருந்தார். அதனால் ஓடி வந்து பந்து வீசும்போது கவனம் சிதறுவதாக Anderson மீண்டும் புகார் கூறினார். அஸ்வினின் இந்த சீண்டலால் கடுப்பான Anderson 5 ஓவர்களுடன் ஓய்வெடுக்கச் செல்லாமல் தொடர்ந்து பந்து வீசிக் கொண்டு இருந்தார். Ashwin மற்றும் ஜெய்ஸ்வால் விக்கெட்டையும் சாய்த்தார். அதன் பின்னரே அவர் பந்து வீசுவதை நிறுத்தினார். அவர் முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். india முதல் இன்னிங்ஸில் 396 ரன்களையும் எடுத்தது. அடுத்து ஆடிய England அணி முதல் இன்னிங்ஸில் 253 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதில் நம்ம பும்ரா அவர்கள் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி England அணியை சிதறடித்தார். அதே போல Ashwin மற்றும் Anderson ஆகியோரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து நடுவர் உள்ளே புகுந்து அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து நடந்த போட்டியில் அவருக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் விளையாடிய Ashwin அவர்கள் அடுத்த சில பந்துகளில் ஆண்டர்சனுக்கு எதிராக பவுண்டரியை பறக்கவிட்டார். இருப்பினும் அதன் காரணமாக பதற்றமடைந்த Ashwin அவர்கள் அதற்கடுத்த பந்திலேயே Anderson வேகத்தில் 20 ரன்களில் ஆட்டமிழந்தார். ஒருவேளை அந்த இடத்தில் அந்த பிரச்சனை ஏற்படாமல் Ashwin பதற்றமடையாமல் தொடர்ந்து விளையாடி இருந்தால் இன்னும் சில ரன்களை கூடுதலாக அடித்திருப்பார் என்றே சொல்லலாம். அந்த வகையில் Ashwin மற்றும் Anderson ஆகியோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது கடைசியில் இந்திய அணிக்கு பின்னடைவாக அமைந்தது என்றும் மிகையாகாது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.